வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை சர்வதேச வானிலை அமைப்புடன் தொடர்பு படுத்தி இந்திய வானிலை எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும், தமிழ்நாட்டிற்கு வடகிழக்கு பருவமழை எந்தெந்த மாவட்டங்களுக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதற்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இப்போ கடல் அமைப்பை பாருங்க. மெக்சிகோவை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலிலே, அதாவது பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு பகுதி, மெக்சிகோவின் மேற்கு பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கு. இருந்த போதிலும் அங்கு இருக்கக்கூடிய வெப்பத்தை நீரோட்டம் கடத்தி கொண்டு ஆசியா பக்கம் பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதியை ஒட்டிய தைவானை ஒட்டிய பகுதியை நோக்கி கடத்தி கொண்டு வருகிறது. ஆக அமெரிக்க பக்கம் வெப்பம் உயர்ந்தாலும் வெப்பத்தை கடத்தி கொண்டு வரக்கூடிய நீரோட்டம் சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே அதாவது எல்னினோவாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை, நடுநிலையாக மாறுவதற்கும் வாய்ப்பில்லை. இந்த ஆண்டும் லானினா தான். பசிபிக் பெருங்கடல் ஆசியா பக்கம், அதாவது தாய்வான், சீனா, தெற்கு சீனா, பிலிப்பைன்ஸ் மற்றும் ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதி தொடங்கி தாய்லாந்து வளைகுடா மற்றும் அந்தமான் வரைக்கும் 30 டிகிரி இருக்கிறது. ஓரிடங்களில் 31 டிகிரியும் இருக்கிறது. வங்கக்கடலில் பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவு முதல் இலங்கை வரைக்கும் 30 டிகிரி இருக்கு. இலங்கை குமரி கடலையும் 30 டிகிரி இருக்கு. ஆனால் அரபிக்கடலில் 27, 28, 29 ஒரு இடங்கள்லாம் இருக்கு. கவலைப்பட வேண்டாம். தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மழை எல்லாமே அரபிக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வால் அல்ல, வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வால் தென்மேற்கு பருவக்காற்று நீராவியை சுமந்து வந்து கேரளாவிலே ஏற்றும். இதனால் வங்கக்கடலிலே நிகழ்வு உருவாகுவதற்கு சாதகம் இல்லை, சாரி, அரபிக்கடலிலே நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் இல்லை. இருந்த போதிலும் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகாவெல்லாம், கோவா, மகாராஷ்டிராவில் நிறைய மழைப்பொழிவை தரும் இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலத்தில். அதான் செப்டம்பர் 8 அக்டோபர் 14 வரை நிறைய கொடுக்கும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலும் நல்ல மழைப்பொழிவை தரும். அதே நேரத்தில் தற்பொழுது அமெரிக்கா பக்கத்தை பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடல் காற்றோட திசை எங்கே மாறி இருக்கும் கொஞ்ச நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய ஒரு இந்த மாத இறுதி வரைக்கும் 2 அடுத்தடுத்த வலுவான புயல்கள் அட்லாண்டிக் பெருங்கடலில் உருவாக போகுது. இது இதுவரை இல்லாத ஒரு அச்சுறுத்தலை அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் மெக்சிகோ வளைகுடா பகுதிகளில் கொடுக்கும். ஒரே நேரத்தில் 3 புயல்கள் கூட உருவாக வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொன்றும் பசிபிக் பெருங்கடல் வெவ்வேறு திசையில் பயணித்தாலும் இருக்கும் கடலிலே காற்றை திசை மாற்றும். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய காற்று கொஞ்சம் திசை மாறி இருக்கும். ஆகவே பசிபிக் பெருங்கடல் பக்கம் கொஞ்சம் காற்று திசை மாறி இருக்கும் என்பதனால ஆசிய பக்கத்தில் வலுவான நிகழ்வு உடனடியாக உருவாகாமல் செப்டம்பர் மாதம் 2வது வாரம் 8ஆம் தேதியிலிருந்து தான் ஆசிய பக்கத்துக்கு வலுவான நிகழ்வுக்கு சாதகம் ஏற்படும். அமெரிக்காவை அச்சுறுத்தக்கூடிய, குறிப்பாக வாஷிங்டன், நியூயார்க் உள்ளிட்ட மிகப்பெரிய நகரங்களை அச்சுறுத்தக்கூடிய புயல்கள் உருவாகும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். அது கரை கடக்குமோ கரை கடக்கலையோ கரையை வந்து தொட்டுட்டு போகும். வெர்ஜீனியா பீச்சை வந்து தொட்டுட்டு போகும். ஆகவே இது கடலில் இருந்து கொண்டு கடும் அச்சுறுத்தலை கொடுக்கும். கரையை தொடுமா அல்லது விலகியே போய்விடுமா என்கின்ற ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டே இருக்கும். மெக்சிகோ வளைகுடாக்குள்ள ஒரு நிகழ்வு நுழைஞ்சி மெக்சிகோவோட வடக்கு பகுதி மற்றும் அமெரிக்காவோட மெக்சிகோ வளைகுடா ஒட்டிய மாகாணங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதெல்லாம் இருக்கு. பசிபிக் பெருங்கடல் ஆசிய பக்கம் ஏற்கனவே ஒரு புயல் இப்போதான் கரை கடந்தது. தைவானை கடந்து சீனாக்குள்ள வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி போயிட்டு இருக்கு. இன்னும் 2-3 நாள் கழிச்சு வரும். சீனாவில் எவ்வளோ பெரிய வெள்ளம், தைவானில் எவ்வளோ பெரிய வெள்ளம்னு நமது இந்திய ஊடகங்களிலே, தமிழ்நாடு ஊடகங்களிலே வரும் செய்தியாக நடந்து கொண்டிருக்கு இப்பொழுது. ஆக இவையெல்லாம் சற்று காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. வலுவான நிகழ்வு இல்லை. இருந்தாலும் வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வட இந்திய நிலப்பகுதியில் கடந்துட்டு இருக்கு. இது அடுத்தடுத்து இன்னொரு நிகழ்வையும் உருவாக்கும். 24ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தி வைத்திருக்கும். அதற்கு பிறகு வட மாநிலங்களுக்கு மழை தரும் வகையில் வடகிழக்கு மாநில வழியாக ஒரு காற்று சுழற்சி வருது. அது இந்த சுழற்சியோடு இணைந்து வட மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை தரும். தென்மேற்கு பருவமழை தென் மாவட்டங்களுக்கு, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் தீவிரம் குறைந்து வெப்பசலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தும் தமிழ்நாட்டிற்கு மாத இறுதி வாரம். அது செப்டம்பர் முதல் வாரத்திலும் தொடரும் என்று சொல்லியிருக்கிறோம். அது செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து வலுவான நிகழ்விற்கு வங்கக்கடல் சாதகம் ஏற்படும் சொல்லியிருக்கோம். செப்டம்பர் 8லிருந்து வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் 2 வலுவான நிகழ்வு இருக்கிறது. கண்டிப்பாக அதன் அடிப்படையில் வரக்கூடிய செப்டம்பர் 8 அக்டோபர் 14 வரை நிகழ்வுகளுக்கு சாதகம். நல்ல ஒரு மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுக்கும். அதே வேளையில் தமிழ்நாட்டுக்கு அருகே வளிமண்டலத்தில் வங்கக்கடலில் காற்று சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டிலும் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய புரட்டாசி இறுதி ஐப்பசியிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவிலும் உச்சகட்ட தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளை மீண்டும் நிரப்பும், நிரம்பாத அணைகளை நிரப்பும் கண்டிப்பாக. அக்டோபர் 14ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தொடரும். அக்டோபர் 18 தேதி வாக்கில், அதாவது 14லிருந்து 18 வரை காற்று சுழற்சிகள் தீவிரமாக இருந்து அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழையை திசை மாற்றும். தென் மாநிலங்கள் முழுவதுமே அக்டோபர் 18 முதல் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் 18 மாத இறுதி வரை சீரான வடகிழக்கு பருவமழையை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 ஐப்பசி 1 தொடங்கி மாத இறுதி வரை சீரான வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். அந்த நேரத்தில் தீபாவளியும் அந்த மாதத்தில் தான், அந்த நாட்களில் தான் வருகிறது. இந்த ஆண்டு தீபாவளிக்கு பெரிய அளவிலே பாதிப்பில்லாத மழைப்பொழிவு, சாரல் மழை தூறலோடு போய்விடும். தொடக்கத்திலேயே தீபாவளி வருகிற காரணத்தினால எந்தவித அச்சுறுத்தலையும் கொடுக்காது, பாதிப்பையும் கொடுக்காது. ஆனால் வான மேகமூட்டம், தூறல், சாரல் மழை இதெல்லாம் இருக்கும். பெரிய அளவிலே வலுவான ஒரு மழைப்பொழிவு இல்லாமல் சீரான மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை தொடக்கத்தில் இருக்கும். நவம்பரிலிருந்து பிக்கப் ஆகும் வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பரில் உச்சபட்ச மழைப்பொழிவை கொடுக்கும். இடைவெளியும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும். நிகழ்வு தொலைவில் இருக்கும்போது இடைவெளி, நெருங்கி வரும்போது மழை, கடக்கும் பொழுது அதிக மழை, விலகி போகும்பொழுது தீவிரம் குறையும். இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள். கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகவும் கூடுதல் மழை, உள் மாவட்டங்களுக்கு சராசரி மழை, விவசாயத்துக்கு ஏற்ற மழை. எந்த மாவட்டத்திற்கும் இந்த ஆண்டு பற்றாக்குறை என்பதற்கு வேலையே இல்லை. நல்ல மழை இருக்கிறது தென் மாநிலங்களுக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பான மழை இருக்கு. குமரிக்கடல் வரைக்கும் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே நிகழ்வுகள் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகள் வரை வந்து நாடெங்கும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். கண்டிப்பாக நிகழ்வுகள் உருவாகும் இடமும் வலுப்பெறக்கூடிய இடமும் வலுவான நீரோட்டமும் வலுவான வெப்பமும் இருக்கிற காரணத்தினாலே கடந்து சென்று உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் காற்று பாதிப்பு பெரிதாக இருக்காது. நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கான சாதகம் இருக்குது. சிறு நிகழ்வும் வலிமையான மழை தரும், வலிமையான நிகழ்வும் உண்டு, இடைவெளியும் உண்டு. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க. ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் கூட வலுவான மழை இருக்குது, ஜனவரியில் பொங்கல் வரை. ஆக மழைப்பொழிவு சிறப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அனைத்து பணிகளுக்குமே திட்டமிட பழகிக்கொள்ள வேண்டும், பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தூறல் விழுந்தது வானிலை அறிக்கைக்கு வந்து பார்த்து திட்டமிடுதலை, திட்டங்கள் அனைத்தையும் வீணடித்துக் கொள்ள வேண்டாம். அப்டேட்ஸ் அவசியம். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.